சென்னையில 4000 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மைக்காக கொடுத்தது. அப்போ உள்ளாட்சித்துறை மந்திரியா இருந்த KN Nehru அவர்கள் 95% செலவு பண்ணிட்டோம்னாரு. ஆனா மத்திய அரசாங்கம் நெருக்கி கேள்வி கேட்ட உடனே இல்ல இல்ல 42% தான் செலவு பண்ணியிருக்கோம்னு. மத்திய அரசு பணம் கொடுத்தும் இன்னைக்கு சென்னை மிதந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரியா தமிழகத்துல எல்லா மாவட்டங்களிலும், குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல குருவ சாகுபடி அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன், என்ன காரணம்? அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்றாரு, முன்னை விட இப்ப 3 பங்கு ஏரியா விவசாயம் கூடியிருக்குன்னு. நெல் ஒரு நாள்ல விளையுமா? குறைஞ்சது 110 நாள் ஆகும். 110 நாளா இந்த அரசாங்கம் என்ன கம்பு குத்துச்சான்னு கேட்கிறேன் நான்.